தமிழ்நாடு ஆவணக்காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சித்துறை நடத்தும் டாக்டர் பழனி ஜி பெரியசாமி அறக்கட்டளை சொற்பொழிவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தமிழ்நாடு ஆவணக்காப்பக ஆணையர் அவர்களையும் இன்றைய சிறப்பு விருந்தினர் அவர்களையும் இன்றைய சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்யவிருக்கும் முனைவர் வெண்ணிலா அவர்களையும் இன்று நன்றியுரை வழங்கவிருக்கும் திரு ப விஜயராஜா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். தொடர்ந்து வரவேற்புரை வழங்க தமிழ்நாடு ஆவண காப்பகத்தின் மதிப்பிற்குரிய ஆணையர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த இனிமையான மாலை பொழுதினிலே தமிழ்நாடு ஆவணக்காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி டாக்டர் பழனி பெரியசாமி அறக்கட்டளை சொற்பொழிவிற்கு இங்கே வருகை புரிந்துள்ள அன்பு சகோதரர், சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர், வரலாற்று அறிஞர் முனைவர் ராஜேந்திரன் அவர்களே, சிறப்பு விருந்தினர் அறிமுகம் செய்வதற்காக இங்கே அமர்ந்துள்ள கவிஞர் முனைவர் வெண்ணிலா அவர்களே, நன்றி உரை வாட்டுவதற்காக வருகை புரிந்துள்ள விஜயராஜா அவர்களே, மற்றும் இந்த எங்களுடைய அழைப்பினை இங்கே ஏற்று இங்கே வந்திருக்கின்ற பத்திரிகையாளர் நண்பர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, நம்முடைய அலுவலகத்தைச் சேர்ந்த அனைத்து அலுவலர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த தமிழ்நாடு ஆவணக்காப்பகம் வரலாற்று ஆராய்ச்சி நிலையத்தை பொறுத்தவரையிலே இது நம்முடைய நடக்கின்றது மூன்றாவது சொற்பொழிவு. ஏற்கனவே இந்த என்டோமெண்ட் லெக்சரில் வந்து இது மூன்றாவது. இதற்கு குறிப்பாக மொ முதல்ல வந்தவங்கெல்லாம் வந்து நம் இங்கே இந்த சொற்பொழிவிற்கு வருகின்ற இரண்டாவது ஐஏஎஸ் அதிகாரி நம்முடைய அன்பு சகோதரர் திரு ராஜேந்திரன் அவர்கள். தொடர்ச்சியாக நாம் இந்த இப்போ அவரை பற்றி வந்து அறிமுகத்தை மிக விரிவாகவும் விளக்கமாகவும் நம்முடைய கவிஞர் வெண்ணிலா அவர்கள் இங்கே உங்களுக்கு ஆற்ற இருக்கின்றார்கள். என்னை இப்போ ஒரு சாகித்ய அகாடமி பெற்ற ஒரு எழுத்தாளர். பொதுவாகவே இந்திய ஆட்சி பணி அதிகாரிகளாக இருந்தால் பொதுவாக வந்து அதிக கலெக்டர் எல்லாம் வேலைகள் பார்ப்பாங்க. மற்றபடி இலக்கியம் மற்றும் வரலாறு சார்ந்தான அந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ஆர்வம் யாரும் இருக்க மாட்டாங்க. நம்முடைய ச சாரை பொறுத்தவரை வந்து மாவட்ட ஆட்சியர் என்ற அந்த பதவி என்பது மிகவும் பொறுப்பும் சவாலான பதவி. ரொம்ப எப்போவுமே ஒரு டென்ஷனாக இருக்கின்ற ஒரு இது. அந்த பதவியில் கூட அவர் பல்வேறு வரலாற்று ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அந்த காலத்திலே கூட அவர் ஓடிக்கொண்டே இருக்கின்ற காலம் என்று சொல்வார்கள் மாவட்ட ஆட்சியர் என்ற பணி என்பது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியாக இருக்கும்போது சார் வந்து பல்வேறு நூல்களை எழுதியிருக்கிறாங்க. அவங்க தான் வந்து முதன் முதலாக அங்கே இருக்கின்ற பழைய செப்பேடுகளை எல்லாம் தொகுத்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கல்வெட்டுகளை பணியெடுக்கும் பணியை துவக்கி வைத்த ஒரு பெருமை சாரே சார். நான்கு விதமான செப்பேடுகள், அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தவரை வந்து நான்கு பேரரசுகளுமே அங்கே ஆட்சி பண்ண ஒரு பகுதி. அதாவது பல்லவர் கால செப்பேடுகள், பல்லவர் பல்லவர் கால செப்பேடுகள், சேரர் கால செப்பேடுகள், சோழர் கால செப்பேடுகள், பாண்டியர் கால செப்பேடுகள் என்று இவருடைய இந்த முயற்சி என்பது தமிழகத்திலே முன்னெடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாகும். அதுபோக சார் வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. சாரும் நானும் பக்கம் பக்கம் ஊர். சாருக்கு வந்து மதுரை, என்னோட நானும் மதுரையில் தான் படித்து எல்லாமே அருகருகே இருக்கிறவங்க. அதே மாதிரி அவருடைய மூதாதையருடைய கதையில் வந்து மூன்று தலைமுறை தொடக்கமாக வந்து கிட்டத்தட்ட வடகரை ஒரு வம்சத்தின் வரலாறு என்ற ஒரு சிறப்பான ஒரு நூலை அவர் எழுதியுள்ளார். நான் சாருடைய எல்லா புத்தகத்தையும் நிறைய எல்லா புத்தகமும் படிச்சிருக்கிறேன். சமீபத்தில் வந்து அவருடைய சாருடைய கலாபாணி என்ற ஒரு நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது என்பதை நீங்கள் அனைவருமே அறிந்திருப்பீர்கள். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே சாருடைய பல்வேறு நூல்களெல்லாம் வந்து சாகித்ய அகாடமி விருது பட்டியலில் வந்து இருந்தாலுமே கூட என்னை பொறுத்தவரை மிக தாமதமாகத்தான் அவருக்கு கிடைத்துள்ளது. இருந்தாலும் அது இந்த அங்கீகாரம் என்பது தாமதமாக கிடைக்கப்பட்ட அங்கீகாரம் இருந்தால் கூட ஒரு அதிலும் குறிப்பாக நம்முடைய எங்களுடைய இந்திய ஆட்சி பணித்துறையிலே இருந்த ஒரு அதிகாரி சாகித்ய அகாடமி விருது வாங்குவது என்பது மிக மிக ஒரு செயற்கரிய ஒரு செயல். அதற்காக அவரை நான் மனதார பாராட்டுகின்றேன். ஏன்னா அவருடைய நடத்திய விழாவில் கலந்துக்கிற முடியல என்னால் அன்னைக்கு. எனவே சார் வந்து ஏகப்பட்ட விருதுகள் வாங்கியிருக்கிறாங்க, நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. அதாவது கலாபாணி ஆயிரத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று, வடகரை ஒரு வம்சத்தின் வரலாறு, பாதாளி நூல்களும், கட்டுரை தொகுப்புகளாக வெயில் தேசத்தில் வெள்ளையர்கள், கம்பளை முதல் கவிஞர் வெண்ணிலாவுடன் இணைந்து அவங்க பயன் நூல் வந்து பயண நூல்கள் எழுதுறது வந்து நிறையா பேர் எழுதுறதில்லை. சார் அதாவது எழுதியிருக்காங்க. யானைகளின் கடைசி தேசம் என்ற ஒரு அருமையான பயன் நூலை அனுபவிச்சிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பணி அனுபவத்தை எல்லாம் தொகுத்து செயலே சிறந்த சொல் அப்படின்னு ஒரு பெரிய புத்தகம் இருக்கும். அதாவது அவங்க ஆரம்ப காலத்தில் பணியில் சேர்ந்து இருந்து அந்த பணியிலே அவர்கள் சந்தித்த சவால்கள், அந்த பணியில் அவருக்கு ஏற்பட்ட பல்வேறு அனுபவங்களெல்லாம் வந்து தொகுத்து மிக சிறப்பான முறையிலே அந்த நூலை எழுதியிருக்கிறாங்க. அதில் இது மாதிரி ஒரு தொடர்ச்சியாக இன்னும் வந்து இலக்கிய தளத்திலும் சரி, வரலாற்று துறையிலும் சரி, அவர் இன்னும் தொடர்ச்சியாக ஒரு அவரை பார்த்தா சாரை பார்த்தா ரிட்டையர்ட் மாதிரியே தெரியல. நான் கூட கேட்டேன், இன்னும் இளமையாகவே இருக்கிறீங்களே அப்படின்ட்டு. ஆனால் சார் ரிட்டையர்ட் ஆகி வந்து அதாவது அதான் மனசு தான் காரணம். நாம் வந்து எந்த ஒரு செயலை செய்தாலும் கூட இளமையாக மனதில் இளமையாக இருந்தோம் என்றால், தொடர்ச்சியாக உழைத்து கொண்டே இருந்தோம் என்றால் நாம் இளமையாக இருக்க முடியும். அவருடைய இலக்கிய பணி என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் அவருடைய பணி சிறக்க வேண்டும் என்று நான் அவரை வாழ்த்துகின்றேன். இந்த விழாவை பொறுத்தளவிலே இப்பெல்லாம் வந்து ஒரு சார் கூட சொன்னாங்க, ஒரு ஆர்க் இது ஆர்கேஸ்க்கு வந்து ஒரு ஃபெஸ்டிவலுக்கு வந்துருச்சு அப்படின்ட்டு. தினமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ திருவிழா வீடுகள் மாதிரியும் அதை விசேஷ வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் அந்த அவ்வளோ ஒரு ஒரு விழா வர மாதிரி எல்லாரும் நல்ல ஒரு உற்சாகமாக ஆர்வமாக கலந்து கொள்வது, நல்ல உடைகள் அணிந்து வருவது என்பதெல்லாம் வந்து ஆர்கியுடைய வரலாற்றில், அதுலேயும் ஆவண காப்பகத்துடைய வரலாற்றில் இதெல்லாம் நடந்ததே இல்லை. நேற்றெல்லாம் நடந்த விழாவை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு திருமண விழா மாதிரி இருந்துச்சு. காலையில் வந்து அந்த நம்முடைய மேனுவல்ஸ் இதெல்லாம் வெளியீட்டு விழாவாக இருந்தாலும் சரி, ஈவினிங் அந்த நம்முடைய கியோஸ் கூட தொடங்கி வச்சோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கல்யாண வீடு மாதிரி நேற்று மிகச்சிறப்பாக இருந்துச்சு. இதில் ஆர்வமாக பங்கேற்ற அத்தனை ஊழியருக்கும் என்னுடைய அன் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இது போல் இந்த இதெல்லாம் ஒரு தொடக்கம். நாமெல்லாம் வந்து ஒரு புள்ளி வச்சிருக்கிறோம். இந்த புள்ளி என்பது இன்னும் இந்த தொடக்கம் என்பது மிகவும் விரிவாக இருக்க வேண்டும். இன்னும் சிறப்பான விழாக்களெல்லாம் இந்த அரங்கத்திலே நடைபெறும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதனால தான் இந்த மாதிரி சிறந்த அறிஞர்கள் எல்லாம் நான் வந்து நாம் வந்து கூப்பிட்டு உங்களுக்கு முன்னாடி வந்து பேச சொல்கிறோம். எனவே சார் வந்து அவருடைய அனுபவங்களை பொறுத்தளவிலே அவர் ஒரு சிறந்த ஆவண ஆராய்ச்சியாளர். சில பேர் ஆவணங்களை மட்டும் பார்த்துருப்பாங்க. பட் சாரை பொறுத்தளவு வந்து கல்வெட்டுகள், செப்பேடுகள் என்று எல்லா விதமான ஆவணங்களையுமே அவர் ஆராய்ந்து தொகுத்த ஒரு மாபெரும் ஆராய்ச்சியாளர். உங்கள் முன்னே தன்னுடைய அனுபவங்களை அவர் உரையாற்றுவதாக காத்து கொண்டிருக்கின்றார். அவருடைய அனுபவங்களை, அவருடைய அவர் பட்ட எப்பவுமே ஆவண தொகுப்பும் போது வெறும் அனுபவம் மட்டும் இருக்காது, பல கஷ்டங்கள்லாம் இருக்கும். எல்லா இதுவுமே வந்து ஒரு எளிதான ஒரு நிகழ்வாக இருக்காது. எனவே அவருடைய அனுபவங்களை உங்கள் முன்னே அவர் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார். இங்கே இருக்கின்ற அனைத்து அன்பர்களுமே அந்த அனுபவங்களை கேட்டு மகிழுமாறு கேட்டு இந்த நல்லதொரு சிறப்பான நிகழ்விலே இந்த வரவேற்புரைக்கு அளிப்பதற்கான கிடைத்த வாய்ப்பிற்கு உங்கள் அனைவருக்குமே நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தொடர்ந்து விருந்தினரை கௌரவித்தல் தமிழ்நாடு ஆவணக்காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி துறையின் ஆணையர் அவர்கள் இன்றைய சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கி கௌரவிப்பார்கள்.
முறையான நன்றி உரையை வழங்குவதற்காக நம்முடைய ஆவண காப்பகத்தினுடைய உதவி ஆணையர் திரு ப விஜயராஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். உள்ளபடியே சொல்லணுன்னா நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் ஆக்சுவலாக சாருடைய ஆக்சண்ட்டு. ஸோ சார் வந்து ஃபுல்லாக எஸ்ஆர்லேயே பேசி வந்தது எனக்கு ரொம்ப அப்படியே நானே அதுக்குள்ளே டீப்பாக உள்ளே இறங்கி போயிட்டேன். ப்ளஸ்ஸு சாருக்கு நிறையா நான் பேசிகிட்டு இருப்பேன். இப்போ ஒரு ஒன் இயராக வேறு ஒரு அசைன்மெண்ட்டில் இருக்கிறதுனால இங்கே வர்றதில்லை. ஃபுல் மீல்ஸ் சார், ரியலி உங்கள் ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்காக இருந்தது. கூடுதலாக ஒரு ஐஸ்கிரீம் கொடுக்குற மாதிரி கண்ணகி கோயில் பற்றியும் சொன்னீங்க. அதுவும் ஏன்னா நீங்கள் அதில் இன்வால்வ் ஆகியிருக்கீங்க, அதுக்கு ஒரு ஆக்சஸ் ப்ரொவைட் பண்ணுறது எவ்வளோ மெனக்கட்டுறீங்கன்னு தெரியணுன்றதுக்காக தான் அதை பற்றி சொல்ல சொன்னோம். நன்றிங்க சார். நீங்கள் எங்கள் அழைப்பை ஏற்றுக்கிட்டு ஷார்ட் நோட்டீஸில் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க கன்னியாகுமரி நீங்கள் வந்து ஒரு நல்ல ஸ்பீச் டெலிவரி பண்ணுறீங்க. இன்னொரு பார்ட் ஒன்று வச்சுக்கலாம் சார். இன்னொரு தடவை இன்னொரு தடவை எங்களுக்காக வந்து பேசுங்க. இன்னும் நிறையா இது விடுபட்டிருக்கு எனக்கு தெரியும். இன்னொரு டைம் வாங்க சார். நன்றிங்க சார். ஆணையர் சார்பாகவும் ஆவணக்காப்பகம் அழைத்து அனைத்து அலுவலர்கள் மற்றும் பணியாளர் சார்பாக நம்ம ராஜேந்திரன் சார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. இந்த என்டோமெண்ட்டை ஏற்படுத்திய டாக்டர் ப்ரொஃபஸர் பிஜிபி அவங்களுக்கு நன்றி. நம்ம அழைப்பை ஏற்றுக்கிட்டு வந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், சிறப்பு அழைப்பாளர்கள், லைப்ரரியன்ஸ், மற்ற எல்லா ஸ்காலர்ஸ், ப்ரெஸ் எல்லாருக்குமே நன்றி. இன்னொன்று முக்கியமாக நான் இங்கே இடத்துல thank பண்ணோம். ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஒரு சின்ன ஷார்ட் பீரியடில் ஃபைவ் ப்ரோக்ராம்ஸ் நம்ம அஞ்சு ப்ரோக்ராம் நடத்திருக்கோம் ஆக்சுவலாக. இப்போது அது பெரிய இது ஆக்சுவலாக. பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை மேடம் நடக்குங்க. டென் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் இந்த ஹாலே ஒரு மாதிரி கும்பமேளா மாதிரி ஒரு டுவெல் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் இந்த ஹாலுக்குள்ளேயே வேணால் வருவோம் வச்சுக்கங்களேன். அப்படியே கிடக்கும். இப்போ அஞ்சு மாதத்தில், அது சாரி ரெண்டரை மாதம், ரெண்டு ரெண்டரை மாதத்தில் அஞ்சு ப்ரோக்ராம் வந்து பெரிய பெரிய ப்ரோக்ராம், பெரிய பெரிய ஆளுமைகள், சும்மா சாதாரணமாக இல்லை, ரொம்ப இது பண்ணாங்க. இதுக்கு ஒரு மைய புள்ளியாக இருந்து இது பண்ணுறது டாக்டர் வெண்ணிலா. ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks இந்த இடத்துல நான் சொல்லணும். இல்லாட்டி நாங்கள் வாட்டுக்கு வந்துட்டு அப்படியே சாயங்காலம் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே தான் இருந்தோம். நாங்கள் ரொட்டீனாக அந்த கவர்மெண்ட் இதெல்லாம் இருந்தோம். We should thank her for that. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொன்று என்னென்னா டாக்டர் நம்ம ராஜேந்திரன் சாருக்கு சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எல்லாமே சந்திரமுகியாக அப்படியே மாறிக்கிட்டே வரோம். டெய்லி வார வாரம் ஆவண காப்பகத்தை பற்றி அதனுடைய பெருமை, அதனுடைய தொன்மை, அதனுடைய சிறப்பு, நாங்கள் மக்களுக்கு என்ன செய்யணுன்றதை daily we are getting in. So கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் ஆளுங்க அப்படியே மாறிட்டாங்கனாலே இங்கே இருக்க ஒரு ஒரு ரெக்கார்டும் உயிர் உயிர் பெற்று விடும் சார். அதுதான் அதுதான் இந்த நம்ம நாட்டுக்கும் இந்த சமுதாயத்துக்கு பெரிய தொண்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எங்கள் ஆளுங்க சென்சிடைஸ் ஆகிட்டாங்கனாலே போதும். ஆணையர்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப உத்வேகம் கொடுக்குற ஆணையர்கள் வராங்க.
ரொம்ப மோட்டிவேட் பண்ணுறாங்க. என்ன வேணால் செய்யுங்க, ஆஃபீஸை வந்து ஒரு சிறந்த நிலைக்கு கொண்டுட்டு போகிறது கொண்டு வாங்க. நீங்கள் சொன்னீங்க சார், ஆஃபீஸ் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பார்வை இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலாக எனக்கு நான் இங்கே இருக்கனால தெரியும், ஒண்டர்ஃபுல் ஆஃபீஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இண்டோ சரசனிக் ஸ்டைல் ஸ்ட்ரக்சர் இது. ஆக்சுவலாக இந்த வெரி ஸ்ட்ரக்சர் தான் இந்த ஆவணங்கள் அனைத்தும் உயிர்ப்போட வச்சிருக்கு. ஆயிரத்தி அறநூற்றி எழுபதுலேருந்து ரெக்கார்டு இருக்குன்னா ஏன் உயிரோட இருக்குன்னு இந்த ஸ்ட்ரக்சர் தான் காரணம். வெள்ளைக்கார ஒரு மெ இவ்வளோ மெனக்கெட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துல இருக்கும். உள்ள பர்ஃபெக்ட் வாஸ்துல, அதாவது நூறு சதவீதம் சன்லைட், நூறு சதவீதம் ஏர் போகிற மாதிரி தான் கட்டியிருக்காங்க. அது ஒரு ரெக்கார்டு கூட சாவலை. ஏதாவது ரெக்கார்டு செத்துருக்குதா நான் தான் சாவடிச்சிருக்கேன்னு அர்த்தம். நான் வேலை செய்யல, செத்துருச்சு, அவ்வளோதான். இந்த ஸ்ட்ரக்சர் சாவடிக்கல, சிஸ்டம் சாவடிக்கல. ஸோ என்ன நான் அடிக்கடி இது சொல்கிறது தான், என்னுடைய ஸ்டாஃப் ஒவ்வொருத்தரும் இது இந்த ஆவணங்கள் பெருமையும் அந்த பணியுடைய சிறப்பையும் உணர்ந்துட்டாங்கன்னா இது வந்து ஒரு தேசத்துக்கான ஒரு பெரிய ஒரு சேவையாக மாறிடும். இது இதுக்கெல்லாம் எங்களுக்கு உத்வேகம் கொடுத்த ஆணையர்களுக்கு ஒரு சிரம் தாழ்ந்த நன்றி. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.